காலை வணக்கம். நம்ம இந்திய நாட்டில் வந்து எந்த மாநிலம் எடுத்துக்கிட்டாலும் எங்கே போனாலும் சரி, இந்த திருட்டு பொருளை வாங்குறவங்க, திருட்டு பொருளை வந்து விற்பதற்கு உதவி செய்கிறவங்க, அவங்க வந்து பெரிய பணக்காரர்களாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து வழக்கில் சேர்க்கறது ரொம்ப பார்த்துருக்க மாட்டேன். அதுக்கு காரணம் என்னென்னா, காவல்துறைக்கு தெரியும், ஐஎஸ்க்கு தெரியும், எல்லாருக்குமே தெரியும் இந்த பொருளை இன்னார்கள் தான் வாங்குறாங்க, இவங்க மூலமாக தான் இவங்கெல்லாம் யார் எந்தெந்த அக்யூஸ்டு எந்தெந்த ஜுவல்லர்ஸுக்கு பான் புரோக்கர்ஸுக்கு கான்டாக்ட் இருக்குது, இவங்கெல்லாம் receiver of stolen property எல்லாம் இவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் நேராக என்ன பண்ணுவாங்கன்னா, அக்யூஸ்டு பிடிச்ச உடனே அவர்கிட்ட போய் பணத்தை வாங்கிட்டு அதை ஏதாவது கொஞ்சம் ஜுவல்ஸை வாங்கி அவனே வந்து கன்ஃபெஷன் கொடுத்து ரிகவரி காட்டின மாதிரி காட்டிட்டு இந்த மெயின் அக்யூஸ்ட்டை அவுத்து விட்டுறாங்க. அதன் விளைவாக தான் இந்த குற்றங்கள் தொடர்ந்து செயின் பறிப்பு குற்றங்கள், கொள்ளை குற்றங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஃப்ராடெல்லாம் பண்ணுறதுக்கும் அதுக்கும் அவங்க ஃபைனான்ஸ் பண்ணுறது, கன்வர்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் மணி லாண்ட்ரிங் பண்ணுறதுக்கெல்லாம் உதவி செய்கிறாங்க. இது சம்மந்தமாக ஒரு கேஸு, இதை வந்து நீங்கள் படிச்சிங்கன்னா இதில் எப்படியெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. AIR 2025 Supreme Court, AIR 2025 Supreme Court 1522, Hiralal Babulal Soni versus State of Maharashtra. இதில் ஒரு கும்பல் டிடி டெலகிராஃப் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக ஃபேக் சர்டிஃபிகேட் கொடுத்து பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அது வந்து பணத்தை 6 கோடி ரூபாய் கொள்ளடிக்கிறாங்க. அது சிபிஐ விசாரணை பண்ணி அது 2 அக்யூஸ்ட் பேங்க் ஆஃபீஸில் மேலே சார்ஜ் ஷீட் போடுறாங்க. இந்த பொருள் வந்து அந்த கேஷோட டிரான்ஸ்ஃபரில் கோல்டு பார் வாங்கியிருக்காங்க. அந்த கோல்டு பாரை வந்து சீஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து இப்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, சரியா நீ அவன்கிட்ட கோல்டு பார் சீஸ் பண்ண, அதை வந்து அந்த பணத்து மூலமாக தானே அவன் வாங்கினான்னு சொல்கிறீங்க. அவனுக்கு அந்த வாங்க அந்த தங்கம் வாங்கின விற்றவனுக்கு இது வந்து இந்த ஃப்ராடுலன் டிரான்ஸ்ஃபர் மூலமாக வந்த பணத்தின் மூலமாக தான் இவன் வாங்கினாங்களா, இல்லை அவங்களோட உடனிணைந்து கூட்டு களவாணி செய்தார்களா என்று நீங்கள் பிரைமா பேசியாக ப்ரூவ் பண்ணாதனால இது 420, 411 and 120Bயில் வராதுன்னு விடுதலை பண்ணிட்டு நகையை கூட 105 பார் 205 கோல்டு பாரை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. இது என்னென்னா, ஸ்டாக்கு வந்து அதே ஸ்டாக்கு தானான்றதை கூட அவங்க ப்ரூவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி ஏதோ ஒரு லாக்குனாஸ்லாம் கொடுத்து மெயின் அக்யூஸ்டு இவனுங்க தான் மெயின் அக்யூஸ்ட். கொள்ளையடிக்கிறவர்களுக்கு இவர்கள் தான் ஊக்கம் கொடுக்குறாங்க, அவங்களுக்கு ப்ரீ ஃபைனான்ஸ்லாம் பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நிறுத்துறதுக்கு எந்த சான்ஸும் இல்லை. இந்த தீர்ப்பு முழுசாக படிங்க. இதை வந்து இந்த மாதிரி இதில் கான்செப்ட் நல்லாயிருக்கு. நீங்கள் குற்றவியல் வழக்கறிஞர்கள் வந்து இந்த மாதிரி அந்த அந்த கைப்பற்றப்பட்ட பொருள் அவர் வாங்கும்போது அது திருடப்பட்ட பொருள் தான் இருக்குதான்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்கா அன்றதை வந்து பிரைமா ஃபேசியா நிரூபித்தாதான் எவிடன்ஸ் ஆக்ட் 114 அப்ளை ஆகும் அப்படின்னு சொல்லி ரேஷியோ கொடுத்துருக்காங்க. அப்போது அதனால் ஏன்னா அந்த இப்போ 114, 106 பார்த்தீங்கன்னா தெரியும், பொசஷன் இருந்தாலே வந்து அது திருட்டு பொருளாக தான் இருக்கும். அதுக்கான விளக்கங்கள் நீங்கள் கொடுக்கல அப்படின்னு சொல்லி வெறும் பொசஷன் வரைக்கும் காட்டினா பார்த்தா இதில் வந்து பொசஷன் காட்டியிருக்காங்க. விளக்கம் என்ன இல்லைன்னா அந்த பணம் வந்து அது கள்ள ஆவணங்கள் மூலமாக கிடைக்கப்பட்ட பணமானு இவருக்கு அது நாலேஜ் இருக்கான்னு ப்ரூவ் பண்ணலன்னு ஏதோ ஒரு வகையில் விடுதலை பண்ணிட்டாங்க, நகையும் கொடுத்துட்டாங்க. பார்த்து வச்சுங்க. காலை வணக்கம், நன்றி.